ஹலோ நேயர்களே, இன்றைக்கி உங்களை Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பக்கத்தில் தாங்க வந்திருக்கு. இந்த நிலத்தோட முழு தகவல் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த நிலம் வந்து கோபால்பட்டிங்கிற கிராமத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. ஒரு ஏக்கர் 10 சென்ட்டுங்க. ஒரு ஏக்கருங்க வந்து பட்டால இருக்குங்க. 10 சென்ட் வந்து பீமா நிலங்க. ஒரு ஏக்கர் மாந்தோப்புங்க இது. இந்த நிலத்துலன்னு பார்த்தீங்கன்னா 60 மாமரம், 10 தென்னை மரம் இருக்குங்க. ஒரு கிணறும் இருக்குங்க. கிணத்துலன்னு பார்த்தீங்கன்னா மேலாப்புலையே தண்ணி இருக்குங்க. நிலம்னு பார்த்தீங்கன்னா சதுர வடிவில் அமைஞ்சிருக்குங்க. வாய்க்கால் பக்கத்துலேயே தாங்க இருக்குது. அதனால் தண்ணிக்குன்ட்டு எதுவும் பிரச்சனை இல்லைங்க. கிணத்துல எப்போவுமே வந்து தண்ணி மேலாப்புலையே தாங்க இருக்கும். அவ்வளோ தண்ணி இருக்குங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா எல்லாம் தென்னை மரம், மாமரம், வாழை மரம் அந்த மாதிரி தாங்க சுற்றி இருக்கிற தோட்டத்துலலாம் விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கேருந்து கிராமம்னு பார்த்தீங்கன்னா கூட ஒரு 1/4 கிலோமீட்டர் தாங்க இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு மெயின் ஏரியாவில் தாங்க இந்த நிலம் அமைஞ்சிருக்கு. இந்த நிலத்துக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் கிடையாதுங்க. மாமரத்துக்கு தண்ணி பாய்க்கிற அவசியம் இல்லைங்க. ஆனால் வந்து நீங்கள் ஏதாவது ஊடு பயிர் போடுறீங்கன்னா, ஏதாவது பண்ணுறீங்கன்னா சோலார் மோட்ரு இல்லை சர்வீஸ் ரெடி பண்ணி சொட்டு நீர் பாசனம் போட்டு அருமையாக பண்ணலாங்க. நல்லா தண்ணி வசதி இருக்கிற ஏரியா தாங்க. இந்த நிலத்துக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 60 லட்ச ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பேசலாங்க. 20 லட்ச ரூபாய்க்கு வரைக்குமே குறைச்சி பேசலாங்க. உங்களுக்கு இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி விசாரிச்சுட்டு நேரில் வந்து பாருங்கள். ஓனர்கிட்ட டைரெக்டாகவே பேசிப்போங்க. அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. எல்லாம் அருமையான நிலங்க. அருமையாக ரெடி பண்ணி தர்றேங்க உங்களுக்கு. இங்கே பாருங்கள், இதுதாங்க கிணறு. நம்ம நிலத்துல இருக்கிற கிணறு. தண்ணி மேலாப்புலையே இருக்குங்க. காமிக்கிறேங்க பாருங்கள். பாருங்கள், தண்ணி சத்தம் கேட்குதுங்களா? தண்ணி மேலாப்புலேயே இருக்குங்க. அருமையான கிணறுங்க. ஸோ நிலம்லாம் அருமையாக இருக்குங்க. ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு சொன்ன மாதிரி கால் பண்ணிவிட்டு விசாரிச்சுட்டு நேரில் வந்து பாருங்கள். மேற்படி பேசலாங்க. விலையும் கம்மி பண்ணலாங்க. 20 வரைக்குமே கம்மி பண்ணலாங்க அப்படி தான் சொல்கிறாங்க. சரி பார்ப்போங்க, பேசி பார்ப்போங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொலி மூலமாக உங்களை சந்திக்கிறேங்க நேயர்களே. ரொம்ப நன்றிங்க.